தஹஜ்ஜத் தவறி விடலாம். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறோமே, மணி பத்தரைக்கு பக்கத்தில் நெருங்க போகுதே, முடியும் போது மஜ்லிஸ் முடியும் போது பதினொன்னாயிரமே. மூன்று விஷயங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவிற்கு பிறகு பேசிக் கொண்டிருப்பதற்கு அனுமதி கொடுத்தார்கள். முதலாவது இது போன்ற மார்க்க விஷயங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி இஷா தொழுகைக்கு பிறகெல்லாம் சஹாபாக்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள், ஹதீஸிலே வருகிறது. இப்போ மூன்று விஷயங்களில் முதலாவது விஷயம் மார்க்க விஷயங்களில் பேசிக் கொண்டிருக்கலாம், அனுமதி இருக்கிறது. இரண்டாவது, உறவினர்களோ நண்பர்களோ விருந்தாளிகளாக வந்தால் விருந்தாளிகளோடு பேசிக் கொண்டிருப்பதற்கு அனுமதி இருக்கிறது. விருந்தாளிகளோடு பேசலாம். இஷாவுக்கு அப்புறம் பேசக்கூடாதான், சாப்பிட்டு படுங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது விருந்தாளியை. என்னடா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம் வந்தால் முதல்ல படுன்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாருன்னு வந்துடும். அவர்கிட்ட பேசிட்டு இருக்கலாம் விருந்தாளிட்ட. மூன்றாவது, கணவனும் மனைவியும் பேசிக்கொண்டிருக்கலாம். ரசூலுல்லாஹ் பாருங்க, ஒரு பொதுவான தடையில் ஒரு முக்கியமான மூன்று விதிவிலக்கை கொடுத்து அதில் கணவனும் மனைவியும் பேசிக் கொண்டிருங்கள், இல்வாழ்க்கையை பற்றி பேசிக் கொண்டிருங்கள், எதிர்கால திட்டத்தை பற்றி பேசுங்கள், உங்களுடைய லட்சியத்தை பற்றி பேசுங்கள், ஆசைகளை பற்றி, கனவுகளை பற்றி, உங்களுக்கு பிடித்த விஷயங்களை பற்றி பேசுங்கள். ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுக்கிறார்கள், ரசூலுல்லாஹ் பேசியிருக்கிறார்கள். புகாரி நடத்துகின்ற மரியாதைக்குரிய ஹஜரத்மார்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இஷா தொழுகைக்கு பிறகு இரவு கதைகள் பேசிக் கொண்டிருப்பது மனைவிமார்களோடு ரசூலுல்லாஹ் பேசியிருக்கிறார்கள். அதுல வரக்கூடிய ஒரு கேரக்டரை சொல்லி அவர் தன்னுடைய மனைவிக்கு எப்படியோ அது மாதிரி ஆயிஷா உனக்கு நான் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். ஆயிஷா அம்மா கேட்கிறாங்க, மசில்லி லிஹுப்பிக அலைய யா ரசூலல்லாஹ், என் மீது நீங்கள் வைத்திருக்கின்ற பிரியத்திற்கு ஒரு உதாரணம் சொல்லுங்கள். உதாரணம் எப்படி சொல்றாங்க பாருங்க ரசூலுல்லாஹ். வாழ்நாளில் மௌத்தாகின்ற வரை அந்த கணவனை மறக்க முடியாது. இப்படி சொன்னாங்க, உக்குதத்தில் ஹப்லி, ஆயிஷா உன் மீது நான் வைத்திருக்கின்ற பிரியத்திற்கு உதாரணம் கயிற்றில் போடப்பட்ட முடிச்சை போன்று. என்னங்க சுருக்குன்னு போச்ச உதாரணம். கயிற்றுல போடப்பட்ட முடிச்சு இருக்குது பாருங்க, இன்னைக்கு போட்ட முடிச்சு இன்னைக்கு அவுத்துடலாம். ஒரு நாள் ஆனா கொஞ்சம் சிரமமா இருக்கும், ஒரு வாரம் ஆயிடுச்சு கடிச்சு தான் எடுக்க முடியும். நாள் செல்ல செல்ல முடிச்சின் இறுக்கம் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்குமே தவிர முடிச்சு அவிழ்ந்து விடாது. கவிஞர் மேத்தான் ஒருத்தர் இதை சொல்லுகின்ற பொழுது ரொம்ப அழகாக சொல்லுவார், நான் இற்று போகலாம், செத்தும் கூட போகலாம், உன் மீது வைத்திருக்கின்ற பாசம் மட்டும் அற்று போகாது. இதுதான் அந்த வார்த்தைக்கு விளக்கம். நான் இத்து போகலாம், பலகீனமாக போகலாம், செத்து போகலாம், வஃபாத்தாகி விடலாம், உன் மீது வைத்திருக்கின்ற பாசம் மட்டும் விட்டு போகாது. சும்மா ரசூலுல்லாஹ் ஐஸ் வைக்கிறதுக்காக சொல்லல.
ஏன்னா ரசூலுல்லாவுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸான பேச்சே கிடையாது. யாரையும் குளிர்விக்க வேண்டிய பேச்சல்ல. வரக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் ஒமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா மின் சமீமில் கல்வி, மனதின் அடி ஆழத்திலிருந்து தான் பேசுவார்கள். ரொம்ப ஒரு முக்கியமான காட்சி பாருங்க. ஒரு கணவர் சக்கராத்திலே போராடி கொண்டிருக்கிறார். மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கராத்திலே மரணத்தின் கடைசி நேரத்திலே உம்மத்துக்குரிய வேதனைகளை எல்லாம் நினைத்தவர்களாக உடல் வேதனையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பார்த்து கொண்டிருந்த பாசத்திற்குரிய மனைவி ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு அதை சகிக்க முடியாமல், யா ரசூலல்லாஹ், இவ்வளவு சிரமப்படுகிறீர்களே, இவ்வளவு சிரமப்படுகிறீர்களே, ரொம்ப கஷ்டப்படுறீங்களே, என்னால பார்த்துட்டு இருக்க முடியலேங்கிறாங்க. அப்போ ஒரு வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னஹு லயுஹப்பினு அலைய சக்கராத்தில் மௌத்தி அன்னக்கி ஜௌஜதி ஃபில் ஜன்னா யா ஆயிஷா. ஆயிஷா, நான் நிறைய வேதனைப்பட நினைக்கிறீங்களே, நீ சுவனத்திலும் என் மனைவியாக இருப்பாய் என்கிற எண்ணம் இருக்கிறதே, என் சக்கராத்து வேதனைகளை எல்லாம் எனக்கு லேசாக்குகிறது என்று சொன்னார்கள். நீ சுவனத்திலும் என் மனைவியாக உடனிருப்பாய். நல்ல தம்பதிகளாக இருந்தால், இறை அருளை பெற்றவர்களாக இருந்தால், கணவனின் உரிமைகளை கடமைகளை பேணிய, மனைவியின் உரிமைகளை கடமைகளை பேணிய கணவன் மனைவியாக இருந்தால், ஆதர்ச தம்பதிகளாக இருந்தால் அவர்களுக்கு சொர்க்கத்திலும் வாழ்த்துக்கள் உண்டு குர்ஆன் சொல்கிறது. உதுகுல் ஜன்னத்த அன்தும் வாசுவாஜுக்கும் துஹ்பரூன், அல்லாஹ் சொல்கிறான், நீங்களும் உங்களுடைய மனைவிமார்களும் நீங்கள் வாழ்த்துக்கள் பெற்றவர்களாக சொர்க்கத்திலே செல்லுங்கள். சண்டை சச்சரவு வரலாங்க, அது வராத வாழ்க்கையே கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் சண்டை சச்சரவு வந்திருக்குது, வராமல் இல்லை. ஆனால் அலையும் கடலும் போல் அலை அடித்துக் கொண்டே இருக்கும், ஆனால் கடலை விட்டும் பிரியாது. அந்த மாதிரி தான் வாழ்ந்திருக்கிறாங்க. ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னை ஆயிஷாவிற்கும் மத்தியில் ஒரு சின்ன ஏதோ ஒரு பேச்சில் ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபம் வந்துவிட்டது. அப்ப இவங்க பேசாம இருக்கிறாங்க. சரி, இப்படியே பேசாம இருந்தா எப்படி? பேசாமலே சில பேர் நாளை கடத்துவாங்க. பிரஸ்டீஜ். ஒரு ஆளு பேசல மனைவியோட ஒரு வாரம் ஆச்சு. ஆபீஸுக்கு போகணும், போர்டு மீட்டிங் இருக்கு காலையில. எழுப்பி அலாரத்தை நம்ப முடியாது. போர்டு மீட்டிங் போனியா போயாகணும். ஒரு பேப்பர்ல எழுதி கொடுக்கிறார் பொண்டாட்டிட்ட, என்னன்னு, காலையில் ஆறு மணிக்கு எழுப்பி விடவும்.
அலுவலகத்தில் போர்டு மீட்டிங் இருக்கிறது, கண்டிப்பா போயாகணும். அந்த அம்மா தலையாட்டிருச்சு, சரின்னு அர்த்தம். காலையில முடிச்சு பார்க்குறான், மணி எட்டு. கோபத்தில் இப்ப பேப்பர்ல எழுதி எழுதியா திட்ட முடியும்? கண்ட மாதிரி திட்டுறாரு. ஏதாவது அறிவு இருக்கா? எழுதி தந்தனே, எழுதி போட வேண்டியது. அந்த அம்மா வேகமா வந்து தலையணை தூக்குது, அதுல ஒரு பேப்பர் இருக்கு, ஆறு மணி ஆகிவிட்டது எழுந்திருக்கவும். அவங்க மட்டும் உங்களை தட்டி எழுப்பாங்களோ? ஏன் அவங்களுக்கு ரோசம் இல்லையா? அவங்களுக்கு பிரஸ்டீஜ் இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் ஆயிஷாவை பார்த்து சொன்னார்கள், நம்ம ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு நடுவரை வச்சுக்கிறோமே, நம்ம விவகாரத்தை பேசி தீர்த்துக்கிறோமே, யாரை வச்சுக்கலாம்? உமர் லா ஹுவ கலீதுன். உமரை வச்சுக்கிறோமா? அவர் ரொம்ப கரடு முரடான ஆசாமி, அவர் சரிப்பட்டு வராது. இப்போ அபூபக்கர், உங்க அத்தா அபூபக்கரை வச்சுக்கலாமா? ஆ, எங்க அத்தாவை வச்சுக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைக்கிறார்கள். அவர்கள் வருகிறார்கள். வந்தவுடனே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை உட்கார வைக்கிறார்கள். மகளுக்கும் மருமகனுக்கும் மத்தியில் ஏற்பட்ட பிரச்சனை. உறவினர்கள் என்றால் இப்படி இருக்க வேண்டும், பெற்றோர்கள் என்றால் இப்படி இருக்க வேண்டும், பிள்ளைகளின் இல்லறம் சிறப்பாக அமையும். சில பேர் இருக்கிறாங்க, அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரையும் விட்டுருந்தா தானா நல்லா வாழ்ந்திருக்கும். இவன் பெட்ரோல் பங்குல உள்ள மாதிரி வாயை திறந்து விவகாரத்தை பேசி சேரவே விடாம ஆக்கிடுவான். சில பேர் விவகாரம் பேச வர்றவன் அல்லாஹ் ரொம்ப அழகாக சொல்லுவான், ஹக்கம மின் அஹ்லிஹி வ ஹக்கம மின் அஹ்லிஹா. இந்த பக்கத்திலிருந்து ஒரு நல்ல அறிவாளி, அந்த பக்கத்திலிருந்து ஒரு நல்ல அறிவாளி. விவகாரம் பஞ்சாயத்து பேசுறதுக்கு ரெண்டு பக்கம் நல்ல அறிவாளிகள். ஹக்கமன் என்ற வார்த்தை அல்லாஹ் சொல்லுகிறான். ஏன்னா சேருறதை சில பேருக்கு எடுத்துருவாங்க. சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து உட்கார்ந்தாங்க. ஆயிஷா அம்மாட்ட கேட்கிறாங்க, முதல்ல நீ சொல்றியா நான் சொல்லட்டுமா? பாருங்க, மனைவியின் அந்த உணர்வுக்கு எப்படி மரியாதை தந்திருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாமனாருக்கு முன்னாடி நிறைய இல்லறம் கெட்டு போவது ஏன்? பெண்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், தன் பெற்றோர்களுக்கு முன்னால் தான் மதிக்கப்பட வேண்டும். தன்னை ஒரு ராணியை போன்று வளர்த்த பெற்றோர்களுக்கு மத்தியில் அவங்க மனசுல ஒரு சந்தோஷம் வரணும். என் மருமக பிள்ளையும் என் மகளை ராணி மாதிரி தான் வச்சிருக்கிறாரு. சில பேர் அவங்க முன்னாடி வச்சு ரொம்ப ஓவரா சீன் போடுவான். வீட்டுக்குள்ள அது வேற கதை, உட்கார்ந்தா உட்காருவான், எந்திரிச்சுனாலும் உட்கார செய்வாரு அந்த மாதிரி. ஆனா உறவினர்களுக்கு மத்தியில் ரொம்ப சீன் போடுவாங்க, அது அவங்களுக்கு அவமானம். பெருமானார் அன்னை ஆயிஷாவின் அந்த உணர்வுக்கு மரியாதை தருகிறார்கள். உணர்வுக்கு மரியாதை தரணும்.
ரசூலுல்லாஹ் தந்தார்கள். எனக்கு ரொம்ப நேரம் இல்லை, நான் ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபானுடைய நடு பதினைந்தாவது நாள் அதை பற்றி வரக்கூடிய நிஸ்ஃபு ஷாபான் பராத்துடைய இரவை பற்றி வருகிற பொழுது இன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை மறைந்த மருகும் ஷேக் தஃசீர் அல்லாமா பி எஸ் பி ஜைனுல் ஆபிதீன் ஹஜ்ரத் கிப்லா நபரல்லாஹு மர்கதஹு அவர்கள் சொல்வதை போன்ற அந்த ஹதீஸை யாரும் சொல்ல முடியாது. காம ருவைதா ஃபஃபதஹல் பாப ருவைதா வஅகத நஅல ருவைதா வமஷா ஃபித் தரீகி ருவைதா. மெதுவாக எழுந்தார்கள், கதவை மெதுவாக திறந்தார்கள், செருப்பை மெதுவாக எடுத்தார்கள், வெளியிலே மெதுவாக நடந்தார்கள். இது போல ஹதரத் ஆயிஷா அறிவிக்கிறாங்க. இப்படி செஞ்சா யாருக்கும் சந்தேகம் வருமா இல்லையா? பூனை மாதிரி எந்திரிச்சு மெதுவா கதவை திறந்து மெதுவா செருப்பு எடுத்து மெதுவா வெளியே போறாங்களே, பின்னாடியே ஹதரத் ஆயிஷாமா போறாங்க, பின்னாடியே போறாங்க. ரசூலுல்லாஹ் ஜன்னத்துல் பக்கீக்கு சென்று நீண்ட நேரம் அங்கு இறந்தவர்களுக்கு பாவ மன்னிப்பை கேட்டுவிட்டு திரும்புகிறார்கள். ஓ, இங்கே தான் வர்றாங்களோன்னு வேக வேகமாக திரும்ப ஓடி வந்து படுக்கிறாங்க ஹதரத் ஆயிஷா. ஓடி வந்ததில் மூச்சிறைக்கிறது. அவர்களுடைய நெஞ்சின் மீது கை வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், ததுன்னீன யா ஆயிஷா அன் யகூன அல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் உன்னை ஏமாற்றி விடுவார்கள், உனக்கு துரோகம் செய்து விடுவார்கள் என்று பயப்படுகிறாயா? உன்னிடத்தில் தங்கி இருக்கக்கூடிய நாளிலே மற்ற மனைவியின் வீட்டிற்கு சென்று விடுவதானே துரோகம், அப்படி நீ நினைக்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரவனுடைய சிறப்பை சொல்லிவிட்டு நபி சொன்னார்கள், ஏன் மெதுவா எந்திரிச்சேன், மெதுவா கதவை திறந்தேன், மெதுவா செருப்பை எடுத்தேன், மெதுவா நடந்தேன் என்று சொன்னால் ஒரு தூக்கம் கலைந்து விடக்கூடாது என்பதற்காக. உன் தூக்கம் கலைஞ்சிடக்கூடாது, அதனாலதான் ஒவ்வொரு நேரத்திலும் மனைவியின் உணர்வுக்கு மரியாதை கொடுத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் தான் அவர்களுடைய இல்லறம் உலகம் போற்றும் நல்லறமாக இருக்கிறது. மகள்கிட்ட சொன்னாங்க, மனைவிட்ட சொன்னாங்க, நீ தொடங்குறியா நான் தொடங்கட்டுமா? ஆயிஷாமா சொன்னாங்க, நீங்களே பேசுங்க. வலா தக்குதி ஹதீஸில் இருக்கு, பொய் மட்டும் சொல்லக்கூடாதுன்னா. யாரை பார்த்து? ரசூலுல்லாவை பார்த்து. இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்ல முடியுமா? பொய் சொல்லாதீங்க. பொய் சொல்லாதவா என்னையவா சொல்லுத? பார்த்தீங்களா உங்க பிள்ளைய பொய் சொல்லாதன்னு சொல்லுது, அதையே ஒரு பஞ்சாயத்து ஆக்கிடுவாங்க. ரசூலுல்லாஹ் எவ்வளவு பெரிய ஆளு, கனவில் கூட பொய் சொல்வதை நினைத்து பார்த்ததில்லை. தன் மனைவி ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தை போன்று மார்க்கம் கற்ற பெண்மணி, எவ்வளவு சிறப்பானவர்கள், நீங்களே சொல்லுங்க, ஆனா பொய் சொல்லக்கூடாதுங்கிறாங்க. இதை கேட்டு ரசூலுல்லாஹ் அமைதியா இருந்தாங்க. பஞ்சாயத்து பேச வந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களால இருக்க முடியல. யாரை பார்த்து பொய் சொல்லாதன்னு சொல்றேன்னு ஒரு அடி விட்டாங்களா இல்லையா, மூக்கில புலப்புலன்னு ரத்தம் வந்துருச்சு. என்னத்தை பஞ்சாயத்து சொல்றது?
ஆயிஷா அம்மா ஓடி வந்து ரசூலுல்லாவை கட்டிப்பிடிச்சு முதல்ல இந்த ஆளை வெளியே போக சொல்லுங்கண்டா, நம்ம உமரை வேணாண்டோம், ரஜுலுன் கலீதுன், உவ்வை வந்து நமக்கு சாதகமாக இருப்பான்னு என்னென்னு விசாரிக்காம மூக்கில் அடி விழுந்து புலபுலன்னு ரத்தம், வெளியில போக சொல்லுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னார்கள், மா தஅவுனாக லிஹாதிஹி யா அபூபக்கர், இப்படி அடிக்கிறதுக்கு உங்களை கூப்பிடல, நம்மளா இருந்தால் நல்லா போடுங்க, இன்னும் ரெண்டு போடுங்க, நீங்க சரியா வளர்க்காததுனால தான் நாமெல்லாம் கஷ்டப்படுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா தஅவுனாக லிஹாதிஹி யா அபூபக்கர், அபூபக்கர் இதற்காக வேண்டி உங்களை அழைக்கவில்லை, நீங்க போயிருங்கன்னாங்க. அபூபக்கர் நாயகம் வெளியே போய்விட்டார்கள். கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் கலகலப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ அபூபக்கர்ல வருகிறார்கள். அதுதான் ஒரு உண்மையான தகப்பனின் பிரியம். சண்டை போட்டாங்களே, நம்ம வேற விஷயத்தை பெருசாக்கி விட்டு வந்தோமே, மகனும் மகளும் மருமகனும் என்ன செய்யறாங்கன்னு பார்க்கறதுக்காண்டி உள்ள வர்றாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன வார்த்தை, அதுஹிலானி ஃபீ சில்மிக்குமா கமா அதுஹல்துமானி ஃபீ ஹர்பிக்குமா. ஏங்க உங்க சண்டையில என்னையை சேர்த்துக்கிட்ட மாதிரி உங்களுடைய சமாதானத்திலும் என்னை சேர்த்துக் கொள்ளுங்கள். அதுஹிலானி ஃபீ சில்மிக்குமா கமா அதுஹல்துமானி ஃபீ ஹர்பிக்குமா. சண்டையில மட்டும் சேர்த்துக்கிட்டீங்க, சமாதானம் ஆனோன்னு என்னையை தள்ளி வைக்கிறீங்க, என்னையும் சேர்த்துக்கங்கன்னாங்க. அந்த இல்லறம் எப்படி இருந்திருக்கும் நினைத்து பாருங்கள். ஆயிஷா அம்மாவோட மட்டும் இல்லைங்க, எல்லா மனைவிமார்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகத்தான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற பொழுதும் கூட யாராவது இப்படி ஆசைப்படுவாங்களா, என் கணவர் இறந்துட்டாருண்டா நான் அதுக்கடுத்து உயிரோடு இருக்கவே மாட்டேங்க. ஏதாவது ஒரு மௌத்து வீட்டுக்கு போறோம், ஜனாசாவை தூக்குறோம், ஓன்னு ஒப்பாரி விட்டு விட மாட்டேங்கிறாங்க, டக்குன்னு கீழே இறக்கி இப்போ என்ன செய்யணும், நீனு வரியா, இந்த ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு குடிச்சிட்டு ரெடி ஆகு, இன்னொரு செந்தாக்க கொண்டாப்பா அப்படின்னு. ஆஹா, இப்போ என்ன உயிரோட கொண்டு போய் நம்மளை கொண்டு அடைக்கிறவான் போல் தெரியுது. வர வரமாட்டாங்கல்ல, யாராக இருந்தாலும் வரமாட்டாங்க, ரொம்ப அழுகுறாங்க, சந்துக்கு பெட்டி விட மாட்டேங்கிறாங்க. டக்குன்னு சந்துக்கு பெட்டி வச்சு இந்தா ஒரு செட் ட்ரெஸ்ஸு குடிச்சிட்டு நீனே மாற்றிட்டு வந்துரு சொல்ல முடியுமா? ஒரு வீட்டில் ஒருத்தர் இறந்துட்டாரு, ஜனாசாவை கொண்டு போகிறாங்க, எல்லாரும் அழுது முடிச்சாச்சு, நிலப்படியில் லேசாக இடிச்சிட்டாங்க. அவருக்கு ஏதோ ஒரு ஹார்ட் அடப்பு தான், எஞ்சி உட்காந்துட்டாரு. அடாடாடாடா மௌத்தாகல ஒரு தெரியுதுன்னு ஆளை உட்கார வச்சு ஒரு வருஷம் ஆச்சு. உண்மையிலே மௌத்தாயிட்டார். டாக்டர்கிட்ட வச்சு செக் பண்ணியாச்சு, டாக்டர் எல்லாம் வச்சு செக் பண்ணியாச்சு, மௌத்தாயிட்டாரு. சொந்த பந்தங்கள்லாம் வந்தாச்சு. ஆளை குளிப்பாட்டி ஜனாதாவை தூக்குறாங்க. அந்த அம்மா அழுதுகிட்டே சொல்லுது, எத்தா அந்த நிலப்படியில் இடிச்சிடாது எத்தா அப்படிங்குது. ரெண்டாவது நெஞ்சு உட்காந்துட்டாங்க, நிலப்படியில் இடிச்சிடாம கொண்டு போ.
ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் பெருமானாரை சுற்றி உட்கார்ந்து கேட்டார்கள், ஐயுனா அஸ்ரஉ பிக லுஹூக்கன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, உங்களை எங்களில் யார் சீக்கிரமாக வந்து சந்திப்பார்கள்? சந்திக்கிறது என்ன பிக்னிக்கா? மௌத்தா போறாங்க. ஐயுனா அஸ்ரஉ பிக லுஹூக்கன் யா ரசூலல்லாஹ், எங்களில் யார் உங்களை சீக்கிரமாக வந்து சந்திக்க போகின்ற அந்த பாக்கியம் பெற்றவர்கள் யார்? ரசூலுல்லாஹ் ரொம்ப அழகான இலக்கியம் நிறைந்த மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை பார்த்து சொன்னார்கள், அத்துவருக்குன்ன எதன், உங்களில் யாருக்கு கை நீளமாக இருக்கிறதோ அவர்கள். கை நீளமாக யாருக்கு இருக்கோ அவங்க. ஒரு குச்சி எடுத்து எல்லாரும் அளக்க ஆரம்பிச்சிட்டாங்க, யாரு கை நீளம்னு. அப்ப ஒரு மனைவியினுடைய கை நீளமா இருந்துச்சு. அந்த அம்மா சொல்றாங்க, நான் அன்றைய இரவெல்லாம் தூங்கவில்லை. எதை நினைச்சு? நம்ம தான் ரசூலுல்லாஹ்வை சீக்கிரம் போய் சந்திக்க போறோம். ஆனா முதலில் இறந்தது ஹஜ்ரத் ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அப்பத்தான் தெரிஞ்சிச்சு ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தையின் விளக்கம். அத்துவருக்குன்ன எதன், கையால் நீளம் என்று சொன்னால் அஸ்தகுஹுன்ன, அந்த பெண்களிலேயே அதிகம் தான தர்மம் செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கு பெயர் உம்முல் அராமில் வல் மசாக்கி. விதவைகளுக்கும் ஏழைகளுக்கும் வாரி வழங்கக்கூடிய அரவணைக்கக்கூடிய தாயார் ஹஜ்ரத் ஸைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. எவ்வளவு ஒரு மகத்தான வாழ்க்கை வாழ்ந்தால் பெருமானார் இறந்ததற்கு பிறகு இந்த உலகம் நமக்கு சதமல்ல, அவர்களை போய் சீக்கிரம் சந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று சொன்னால் நந்தவனத்தில் பூஞ்சோலையாக அந்த இல்லறத்தை மாற்றியிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களை ரசூலுல்லாஹ் வஃபாத்தானதற்கு பிறகு யாரும் திருமணம் முடிப்பதற்கு அனுமதி இல்லை. காரணம் ஹயாத்துன் நபி வலா அன் தன்கிஹு அஸ்வாஜஹு மின் பஅதிஹி அபதா. அந்த நபியின் மனைவிமார்களை யாரும் திருமணம் முடிக்க முடியாது. இன்னதாலிக கான இந்தல்லாஹி அதீமா, அது அல்லாஹ்விடத்தில் ரொம்ப பெரிய பாவம். ஒரு பாவத்தை உலகத்தில் எந்த முஸ்லிமும் எந்த மூமினும் செய்யவில்லை, செய்ய நினைத்து கூட பார்த்ததில்லை என்று சொன்னால் அது இந்த பாவம் தான். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் வலா அன் தன்கிஹு அஸ்வாஜஹு மின் பஅதிஹி அபதா என்று அல்லாஹ் சொல்கிறான். அவர்களுடைய இல்லறத்தை அல்லாஹ் கபூல் செய்தான், அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், அவர்களை மணமான வாழ்க்கை அல்லாஹ் வாழ வைத்தான். ஒவ்வொரு மனைவியும் தன்னுடைய திருமணத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு கிடைத்த பொக்கிஷத்தை பற்றி, இந்த கணவரை பற்றி மனைவியும் மனைவியை பற்றி கணவனும் சிறப்பாக சொல்கிறார். நிறைய பேர் மனம் விட்டு மனைவியை பாராட்டுறதில்லை. என்ன பாராட்டிட்டா கெத்து கூடிருமா? கூடுனா என்ன நல்லதுதானே, சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே. ரசூலுல்லாஹ் பாராட்டினார்.
ஹஜ்ரத் ஆயிஷாவை பற்றி சொன்னார்கள், ஃபதுலுல் ஆயிஷத்தி அலா சாயிர் நிசாயி க ஃபதுலி சரீதி அலா சாயிரி தஆம் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மற்ற பெண்களை கவனித்த என் மனைவி ஆயிஷாவின் சிறப்பு மற்ற உணவுகளை விட இந்த கறியோடு கொழக்கட்டை போட்டு செய்யக்கூடிய தக்கடி, இந்த நெய் இதெல்லாம் போட்டு செய்யக்கூடிய உணவு, அது மாதிரி நாங்கள் அது அங்கே உயர்தரமான ஒரு உணவு. பாராட்டினாங்களா இல்லையா? நம்ம என்னைக்கா பாராட்டி இருக்கிறோமா? பாராட்டினதில்லை. இன்னி உஹிப்புகி யா ஆயிஷா, I love யூன்னு சொன்னாங்களாம். அதுக்கு அர்த்தம் அப்படித்தான் வைக்கணும். இன்னி உஹிப்புகி யா ஆயிஷா. சில நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது சண்டை சச்சரவு வந்து அவர்களை கண்டிக்கின்ற பொழுது அன்னை ஆயிஷா கேட்பார்கள், இப்படி கேட்பார்கள், கைப காலத்தில் உக்குதத்து முடிச்சுன்னு சொன்னீங்களே, முடிச்சு என்னாச்சு? என்ன முடிச்சுன்னு கேட்குறீங்களா? அட என் மேல நீங்க வச்சிருக்கிற பிரியத்திற்கு உதாரணம் உக்குதத்தில் ஹபலி என்று சொன்னார்கள் அல்லவா, முடிச்சு என்னாச்சு? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வகிய கதாலிக்க, முடிச்செல்லாம் அப்படித்தான் இருக்கு, அதுக்காக வேண்டி நீ செய்யறதெல்லாம் சகிச்சுட்டு போக முடியுமா? கண்டிக்க வேண்டிய இடத்தில் கண்டித்தார்கள், எச்சரிக்கை விடுக்க வேண்டிய இடத்தில் எச்சரிக்கை விடுத்தார்கள், ஆனால் அரவணைக்க வேண்டிய நேரத்தில் அரவணைத்தார்கள், அன்பு காட்ட வேண்டிய நேரத்தில் திகட்ட திகட்ட அன்பை வழங்கினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஹஜ்ரத் ஆயிஷா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் உதுஉல்லாஹ லீ, எனக்காக வேண்டிய அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள். சந்தர்ப்பங்களை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அறிவார்ந்த பெண்மணியாக அன்னை ஆயிஷா இருந்தார்கள். ஒரு இல்லறத்தில் கணவனிடத்தில் ஒரு மனைவி துஆ செய்யவும் கேட்க வேண்டும், எனக்காக வேண்டி துஆ செய்யுங்க. ரசூலுல்லாஹ் இப்படி துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம ஃபிர் லி ஆயிஷத மா தகத்தமத் வமா தஅக்கரத் வமா அஅலனத் வமா அஸர்ரத். இறைவா, ஆயிஷாவின் பாவங்களை மன்னித்திடுவாயாக. மா தகத்தமத் நீண்ட காலங்களுக்கு முன்னால் செய்தது, வமா தஅக்கரத் சமீபத்திலே செய்த பாவங்கள், வமா அஅலனத் பகிரங்கமாக செய்த பாவங்கள், வமா அஸர்ரத் ரகசியமாக செய்த எல்லா பாவத்தையும் மன்னிச்சிரு. ஹஜ்ரத் ஆயிஷா அம்மா ஆமீன் சொல்லிட்டு சந்தோஷம். ஏன்? ரசூலுல்லாஹ்வுடைய துஆ இருக்கிறது நிச்சயமாக அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்படும், என் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டது, நான் பரிசுத்தமானவளாக ஆகிவிட்டேன் என்கிற சந்தோஷத்துல விழுந்து விழுந்து சிரிக்கிறார்கள். சந்தோஷத்துல எப்படி சொல்கிறார்கள்? ஃபசக்கத்தத் ரஅசி அலா ஹிஜ்ரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் விழுந்து விழுந்து சிரிக்கின்ற அந்த மகிழ்ச்சியில் என் தலை போய் அடிக்கடி நபியின் மடியிலே போய் முட்டுகிறது. டக்குன்னு சிரிப்பு நின்றுச்சு, போச்சு. என்னமோ ஒன்று நடக்க போகுது. இப்போ நம்ம வீடுகளில் சில நேரம் நடக்கும், நல்ல உயர்தரமான சாப்பாடு ஆக்கி வச்சிருப்பாங்க, நமக்கு பிரியமான சாப்பாடு சாப்பிடலான்னு நினைக்கும் போது சாப்பிட்டு முடிங்க உங்கள்கிட்ட ஒன்று பேசணுமாங்க, இன்னா இல்லை என்ன இல்லை ராஜீவன் என்னன்னு தெரியலையே. அதை முதல்ல சொன்னா என்ன, சாப்பிட்டு முடிங்க, உங்கள்கிட்ட ஒன்று பேசணும். சாப்பிடவே வேணாம், பிரியாணியாக இருக்கட்டும் மீன் குழம்பா இருக்கட்டும் வேணாம், என்னன்னு சொல்லு. இல்லை இல்லை சாப்பிட்டு முடிங்க. எப்படிங்க சாப்பிட முடியும்? ஹதரத் ஆயிஷா டக்குன்னு சிரிப்பு நிறுத்தினாங்க. ரசூலுல்லாவிடம் பார்த்து கேட்டார்கள், அலி ஹாசத்தன் யா ரசூலுல்லாஹ், இப்படி டக்குன்னு கேட்ட உடனே ஒரு துவா செஞ்சீங்களே, எனக்கு மட்டுமா செஞ்சீங்க? இது எனக்கு மட்டும் பிரத்தி. அப்பதானே நம்ம சிரிக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. எல்லாருக்கும் செஞ்சிருந்தா அதுல என்னத்து இருக்குது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஅவுத்து லிகுல்லி ஃபர்தின் மின் உம்மத்தி பஅத குல்லி துபுரி பஅத குல்லி துபுரி ஸலாத் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உனக்கு மட்டும்தான் கிடையாது, என் சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொரு நபருக்காக வேண்டியும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நான் இதை துவா செய்திருக்கிறேன். அன்பு மனைவி ஆயிஷாவின் மீது காட்டிய பிரியத்தை விடவும் அதிகமாக சமுதாயத்தின் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரியத்தை வெளிப்படுத்தினார்கள் இந்த துவாவின் மூலமாக. இனிய இல்லறம் நல்லறமாக நந்தவனமாக மாற வேண்டுமானால் வற்றாத அன்பும் விட்டு கொடுக்கின்ற தன்மையும் ஒருவருக்கொருவர் உணர்வுகளை மதித்துக் கொள்ளக்கூடிய உள்ளார்ந்த காதலும் கல்வி ஞானத்தை பரிமாறிக்கொள்ளக்கூடிய இந்த உயர்தரமான அந்த குணமும் அமைந்துவிட்டால் நம் இல்லறம் நல்லறமாக பூஞ்சோலையாக மாறிவிடும். அந்த நல்ல வாய்ப்பினை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இந்த நல்ல வாய்ப்பினை எனக்கு வழங்கிய வல்லான் அல்லாஹு தாலாவிற்கும் ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா அரபு கல்லூரியின் நிர்வாக பெருமக்களுக்கும் மூன்று ஜமாத்தினுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் கல்லூரியின் முதல்வர் உட்பட பேராசிரியர் பெருமக்களுக்கும் திரளாக வருகை இருந்த ஜமாத்தார்கள், மாணவ கண்மணிகள், தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜஸாக்குமுல்லாஹு கைருல் ஜஸா. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.